சுபினு, இந்த சிம்ரன் ஒன்றுக்கும் ஆகாதுடா, வாடா வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்.
அக்கா, அப்ப இன்னைக்கு பிரியாணி சாப்பிட முடியாதோ?
ஆமாடா சுபினு, இது ஏன்டா இந்த வாய் பேசுது?
இது எல்லாத்துக்கும் என் அப்பத்தா, என் அத்தை, என் தங்கச்சி தாக்கா காரணம். நான் பள்ளிக்கூடத்துக்கு போனதும் அவங்க தாக்கா பாத்துக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி தாக்கா சண்டை போடுறாங்க, புரணி பேசுறாங்க. அதை பார்த்துட்டு இதுவும் அப்படியே பேசுதுக்கா.
நல்லா பேசுச்சு, போடா அங்கிட்டு. நீ என்ன பண்ற, இதை கொண்டு போய் ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுக்குற, அப்புறம் தான் இதை வச்சு வியாபாரம் பண்ணலாம்.
சரிக்கா. ஏய் சிம்ரன், இன்னைக்கு உன்னால ஒரு வருமானமும் இல்லை. அடுத்த வாரம் நீ நல்லா சம்பாரிச்சு கொடுக்கணும், பாத்துக்க. டேய், நீ ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வழியை பாருடா, இவ கூட சேராம.
சுபினு அப்படியே அப்பத்தா கிளம்பி மாதிரியே பேசுதுடா.
சிம்ரன், நீ ஓவரா பேசுற சிம்ரன். உன்னால இன்னைக்கு பிரியாணி திங்க முடியல சிம்ரன், திங்க முடியல. டேய், என்ன ஏன்டா வெயில்ல வச்சு காய போடுறீங்க? சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கடா. அதான் இந்த கூட்டை கழுவுங்கடா, ஒரே நாத்து அடிக்குது கருமம், மூச்சு விட முடியல என்னால. ஏய் சிம்ரன், நீ தானே அசிங்கம் பண்ணி வைக்கிற கூண்டுக்குள்ள, அப்புறம் நாத்தடிக்காம என்ன செய்யும்? ஏய் தவக்கால, நீ தானே என்ன வளர்க்குற, அப்ப நீ தான் என்ன குளிக்க ஊத்தி எல்லாம் சுத்தம் பண்ணணும்.
இப்போதான் சிம்ரன் நீ கரெக்டாக பேசியிருக்க. இந்த பாக்கியம் யாருக்கு கொடுத்து வைக்கும் உன் கூண்டெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணுறது?
இப்படி சொல்றேன் இல்லக்கா, அப்ப நீ வந்து அது பேண்டதெல்லாம் சுத்தம் பண்ணி அள்ளி கொட்டு.
சரிடா சுபினு, கோவப்படாதடா, வாடா அதை கொண்டு போய் வீட்டில் விட்டுருவோம்.
சரிக்கா, ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்து அப்புறம் வந்து ஜோசியம் பார்த்து சம்பாரிச்சுக்கிடுவோம்.
சரி சுபினு, இந்த தடவை நல்லா ட்ரைனிங் கொடுடா.
சரிக்கா, முயற்சி பண்றேன். ஏக்கா ஏக்கா, nettavalli அக்கா.
என்ன சுபின் கூப்பிடுற மாதிரி இருக்கு?
இன்னைக்கு எங்கேயாச்சும் நீ வெளியில போ, கிளம்பி உன் காலை உடைக்கிறானா இல்லையான்னு பாரு.
இது வேற வெளியே விட மாட்டேங்குதே, அவன் வேற கூப்பிடுறானே.
ஏக்கா ஏக்கா, வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ற, வா வெளியே.
அவன் வேற வெளில நின்று கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கானே, ஏதாச்சும் பண்ணி வெளியே ஓடணுமே இப்ப. ஏமா ஏமா கருப்பு கத்துற மாதிரி இருக்குல்ல, உனக்கு கேக்குதா என்ன? அவனுக்கு பசிக்குது போலமா, நான் இற அள்ளி போட்டு வரவா?
அதெல்லாம் வேணாம், நீ உன் வேலையை பாரு, நான் போட்டுக்கிறேன்.
எம்மா அவன் எனக்காக வெயிட் பண்றாமா, வெளியே அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கிடக்குறாமா.
ஏண்டி நீ யாரை சொல்ற?
ஐயோ மாட்டிக்கிட்டோமோ. இல்லம்மா கருப்பு தாம்மா, அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு வெளியே நிக்கிறேன். நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டுது, அப்பப்ப எதையாச்சும் சொல்லி மாட்டிக்கிற மாதிரி சொல்லிவிடுது.
ம் சரி, நீ போய் என்னன்னு பாரு, பார்த்துட்டு இறையாளி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வர்ற. வெளியே எங்கேயாச்சும் ஓடணும்னு நினச்ச அவ்வளவுதான் இன்னைக்கு.
சரிம்மா, இறைய அள்ளி போட்டு வந்துடுவேன். டேய் சுபினு வாடா, எதுக்குடா அக்கா அக்கான்னு ஏலம் போடுற ரோட்ல நின்றுக்கிட்டு? இன்னைக்குன்னு பார்த்து எங்கள் அம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னு வேற சொல்லிருச்சு.
அப்புறம் எப்படிக்கா நீ வெளியே வந்த?
பொய் சொல்லிட்டு தாண்டா வெளியே வந்தேன். எங்கள் ஆத்தா பார்த்தா நீ விளக்கமத்தை கூட சாத்தி விடும், வா ஓடிடுவோம், ரொம்ப நேரம் இங்கே நிற்காம.
ஏக்கா இந்த சிம்ரன், வா போய் கிளி ஜோசியம் பார்ப்போம்.
இன்னைக்காச்சும் சிம்ரன் நிறையா சம்பாரிச்சு கொடுக்குமாடா?
அக்கா, அதுக்கு வேணா நம்மளே சிம்ரன்ட்ட ஜோசியம் பார்த்துருவோமா? அக்கா நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது, நான் வேற பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சிட்டேன் இன்னைக்கு. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா நீ கொன்னே போட்டுரும்.
சரி வாடா போவோம்.
வாங்கடி வாங்க, இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
என்னடி சிம்ரன் நீ மட்டும் அமைதியா இருக்க?
ஆமாக்கா, இந்த வாரம் கடுமையான ட்ரைனிங் கொடுத்தேன்க்கா, அதுதான் அமைதியா இருக்கு.
சரி நடைய கட்டுறா, வேகமா போய் ஜோசியம் பார்க்க பாய் விரிச்சு உக்காந்துருவோம்.
ஏக்கா, நான் எல்லாரையும் கூப்பிடுறேன்க்கா.
சரிடா சுபினு, கூப்பிடு.
ஜோசியம் கிளி ஜோசியம், வாங்கம்மா வாங்கண்ணே. நடக்கிறது நடக்க போறது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கும் கிளி ஜோசியம், வந்து பார்த்துட்டு போங்க.
சுபினு, நல்லாடா கூவுற.
இப்படி சொல்லி கூப்பிட்டதாக்கா எல்லாரும் வருவாங்க.
சரிடா, கூப்பிடு.
ஏப்பா தம்பி, நடக்கிறது நடக்க போறது எல்லாத்தையும் சொல்லிருமாப்பா. அப்ப எனக்கு ஒரு சீட் எடுத்து பார்க்க சொல்லுப்பா உன் சிம்ரனை.
இதோ எடுக்க சொல்றேனே, போய் உட்காருங்க.
அண்ணே, ஒரு சீட் எடுத்து ஜோசியம் பார்த்தா 100 ரூபாண்ணே.
சரிம்மா, எடுத்து சொல்லுமா, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஏ சிம்ரன், அந்த அண்ணன் மொகராசிக்கு ஒரு சீட் எடுத்து போடு. என்னது, இவன் மொகராசிக்கு சீட் எடுத்து போடவா? இவனுக்கு எங்க மொகரம் இருக்கு?
ஏய் சிம்ரன், மண்டாராதே பேசாதடி கஸ்டமர்கிட்ட. ஒழுங்கா சீட் எடுத்து போடுடி, அப்பத்தே உனக்கு பழம் வாங்கி தர முடியும்.
நீங்க பழம் வாங்கி எனக்கா தரீங்க? நீங்க எதானே வச்சு முழுங்குறீங்க? அடியே சிம்ரன், மானத்தை வாங்காதடி, எடுடி சீட்டை. சரி, இந்த மோரக்கட்டைக்கு இந்த சீட்டே போதும்.
அம்மா, உங்க சிம்ரன் என்னமோ அப்ப இருந்து பேசிக்கிட்டே இருக்கு, என்னம்மா பேசுது?
ஆமாய்யா, எங்க சிம்ரன் பேசும், ஆடும், நடிக்கும், உனக்கு என்ன?
அட என்ன இவ நடிகை சிம்ரன் சொன்ன மாதிரில பேசுறா.
ஏக்கா பேச்சு விடு, என்ன வந்திருக்குன்னு பாரு.
சுபினு, சீட்ல ஒண்ணுமே இல்லடா, பிளெயினா இருக்குடா.
ஐயோ அக்கா, இப்ப இவட்ட என்ன சொல்றது?
அதுதானடா எனக்கும் தெரியல.
என்னம்மா வந்திருக்கு சீட்ல, சொல்லுங்கம்மா சீக்கிரம்.
நீ பிறந்ததே வேஸ்ட்டு.
என்னம்மா வேஸ்ட்?
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நீங்கள் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர்னு சொல்லுது. உங்கள் மண்டை மாதிரியே பளபளன்னு இருக்குமா உங்கள் வாழ்க்கை
அப்படின்னு யாரு சொன்னா? உன் மண்டையில இருக்க வழுக்க மாதிரியே உன் வாழ்க்கை வழுக்கிக்கிட்டு போகும்.
அடியே சிம்ரன், பேசாம இருடி கொஞ்ச நேரம். நானே எதை எதையோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
அப்படியாம்மா, சரிம்மா, ரொம்ப நல்லது. இந்தாம்மா 100 ரூபா இருக்கு, வச்சுக்கம்மா.
அக்கா, வந்ததுல இருந்து கூவி கூவி வயிறு வேற பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுக்கா. அந்த 100 ரூபாயை வச்சு பிரியாணி வாங்கி திம்பமா? டேய், அந்த 100 ரூபா நான் சம்பாரிச்சு கொடுத்தது, நீ எப்படி பிரியாணி வாங்கி தரலாம்? அந்த காசுக்கு எனக்கு ஆப்பிள் பழம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஆப்பிள் பழம் வாங்கக்கூடாது, உனக்கு பிளாஸ்டர் வாங்கிட்டேன், உன் வாயை ஒட்டணும். என்ன பேச்சு பேசுற நீ?
அந்த பிளாஸ்டரை வாங்கி ஓ வாயிலையும் அந்த நிக்கிறானே கீழே ஒரு பேண்ட் டவுசர் கூட போடாம அவனுக்கும் ஒட்டி விடு. சிம்ரன், உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்தவன் என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிவிட்ட. அடே அங்க பாரு, நெக்ஸ்ட் கஸ்டமர் வராங்க, கூப்பிடு மொத. அங்க பாரு, நெத்தியில பட்டையும் உத்தராட்ச கொட்டையோட ஒருத்தன் வாரேன். வாங்கண்ணே, வந்து உட்காருங்க.
ஏம்மா, என் வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கஷ்டம் நஷ்டம் நிறைய கடந்து வந்துட்டேம்மா. இனிமேலாச்சும் எப்படி இருக்கும்னு ஒரு சீட் எடுத்து பார்த்து சொல்ல சொல்லுங்கம்மா உங்க சிம்ரனை.
இது எதுக்கு இங்கே வந்து சீட் எடுத்து பார்க்கணும்? உனக்கே தெரியாதா லூசு பயலே?
இவனுக்கு எப்படியும் இப்பவே 60 வயசுக்கு மேலேயே இருக்கும். இவன் நல்லா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன இவனுக்கு?
அடியே சிம்ரன், இவருக்கு ஒரு சீட் எடுத்து போடு. அண்ணே, உங்களுக்கு எப்படியும் 60 வயசுக்கு மேலே இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வந்திருக்கீங்க, பாவம்.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா என் வாழ்க்கையில. இனிமேலாச்சும் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா கொஞ்சம்.
அதைத்தானே நானும் சொல்ல வரேன்.
அது சரியா இருக்க வாய்ப்பே இல்லை, அதுவே உங்களுக்கு பழகி போயிடும்.
அடியே சிம்ரன், சும்மா ரெடி, ஒரு வார்த்தைக்காச்சும் நல்லதா எடுத்து சொல்லுவோம் அவருக்கு.
நீ சொன்னாலும் மாற போதாக்கும் எல்லார் வாழ்க்கையும்.
அண்ணாச்சி, இனிமேல தான் உங்க வாழ்க்கையில ஒளி வீச போகுது, கவலைப்படாதீங்க.
அப்படியாம்மா? சரிம்மா, இந்தம்மா 100 ரூபா எடுத்துக்கம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
சரிண்ணே, யாராச்சும் கிளி ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா இங்கே அமுச்சு விடுங்க.
சரிம்மா, ரொம்ப நல்லது.
எக்கா போச்சுக்கா, எங்க அம்மா பத்தத்தை உமாத்த லட்சுமி அத்தை எல்லாரும் வராங்கக்கா.
அடா ஆமாடா.
எக்கா எங்க அம்மா என்ன பார்த்துச்சுன்னா அடி பின்னி எடுத்துரும்க்கா, பள்ளிக்கூடம் போகாம கட்டடிச்சதுக்கு. நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ காட்டி கொடுத்துறாதக்கா.
சரிடா, ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க, சீக்கிரமா போ.
உமா, கீதா, லட்சுமி, இது என்னடி இவ நடு ரோட்ல உட்காந்து கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கறா? சரி வாங்க, நம்மளும் போய் பார்ப்போம். இவளுக்கு எப்படி கிளி கிடைச்சிச்சு? ஏண்டி என்னடி வள்ளி கிளி ஜோசியம்லாம் பார்க்க கிளம்பிட்ட?
ஆமா, என்ன பண்றது, இந்த எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காண்டிதேன்.
ஏண்டி ஒரு ஜான் வயிறா? வயிறுன்னு சொல்லாதடி, அண்டான்னு சொல்லு. அதுல எம்புட்டு போட்டாலும் பத்தாதடி உனக்கு.
சிம்ரன், பேசாம இரு, என் ஃப்ரெண்டு முன்னாடி என்னை அவமானப்படுத்தாத.
ஏண்டி இந்த கிளியை என் மையன் சுபின் தானடி வச்சிருந்தேன், உன்கிட்ட எப்படி வந்துச்சு? கிளி இங்க இருக்கு, அப்ப அவன் இங்க தானே இருக்கணும். எங்கடி அவன்? கீதா ஆண்டி, உங்க மையன் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கான், போய் பாருங்க. என்ன என்ன சொன்ன சிம்ரனு?
சும்மா இரு சிம்ரன், அது ஒண்ணுமில்ல கீதா, அவன் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட்டேன் அந்த கிளிய.
அவ பொய் சொல்றா, பொய் சொல்றா, நம்பாதீங்க. இது என்ன பொய் பொய்ன்னு சொல்லுது? ஏண்டி வள்ளி, இதுக்கு பேர் என்ன சொன்ன? இவ எங்க பேர் வச்சா? என் மகன்தே வச்சான் சிம்ரன்னு வச்சு கூப்பிட்டுக்கிட்டு தெரிஞ்சியன். சிம்ரனா? அவங்க எம்பிட்டு அழகா இருப்பாங்க. அவங்க இடுப்புக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கே. 19 கிட்ஸோட கனவு கண்ணியாச்சே அவங்க. இதை போய் சிம்ரன் சொல்றீங்க? அடியே ஊதாமண்ட, உன்னை விட நான் அழகா தாண்டி இருக்கேன். மூக்கு இல்லாம முடியும் இல்லாம நீ தாண்டி முழு கட்டின்னு இருக்க. கனவு கண்ணிய பத்தி நீ பேசாதடி பண்ணி. ஆத்தாடி, இது என்னடி இம்புட்டு வாய் பேசுது? ஏய் குண்டு ஆண்டி, பேசாம போயிரு, நீ என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. ஏய் சிம்ரன், இதெல்லாம் என்ன பேச்சுன்னு நீ பேசுற? பேசாம இரு, வாய மூடிக்கிட்டு. ஏய் கீதா, உன் மாமியாவும் உன் நாத்தனாரும் நடு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ஊர் புரணி பேசுறாங்கடி, அது உனக்கு தெரியுமா? உன்னைய போட்டு தள்ளிட்டு அவங்க மகனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கட்ட போறாங்களாம்டி ரெண்டு பேரும். என்னது அப்படியா பேசுனாங்க? நான் என்ன பொய்யா சொல்றேன்? உன் மாமியாவும் நாத்தனாரும் பேசுறத கேட்டு தானே நான் பேசவே பழகுனேன். அதுவே நீ இந்த வாய் பேசுறியா அப்பதான் கிளவி மாதிரியே? மொத உன் மாமியாவுக்கும் உன் நாத்தனாருக்கும் ஒரு பாயாசத்தை போடுடி, எல்லாம் சரியா போயிரும். ஏண்டி கீதா, இது சரியா தாண்டி சொல்லுது. சரி சிம்ரன், எல்லாத்துக்கும் சீட் எடுத்து பாத்தியே, வள்ளி நிறைய பொய் சொல்லிக்கிட்டு திரியிறா, அவளுக்கு ஒரு சீட் எடுத்து போட்டு பாரு. இவளுக்கா பொய் சொல்றது அவ கூடயே பிறந்தது, அதை யாராலையும் மாத்த முடியாது. எம்பிட்டு அழகா பேசுது, அழகாவும் இருக்கு. ஏய் குண்டு ஆண்டி, உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ கேட்டுக்க. நீ யாரையும் சீக்கிரம் நம்புற, அப்படி நம்பாத, அவங்க உன்னை சீக்கிரமா ஏமாத்திட்டு போயிருவாங்க, சரியா?
அது யாரு சிம்ரன்? உன் கூட இருக்கிறவங்கள சொல்றேன், பார்த்து சுதாரிச்சு நடந்துக்க.
ஏய் சிம்ரன், சீட்டே எடுக்காம இம்புட்டு தெளிவா பேசுற.
நான் சீட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லடி, அவங்க மோரக்கட்டைய பார்த்து சொல்லிடுவேன் எல்லாத்தையும். சரி, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன்.
அடியே சிம்ரன், சிம்ரன் எங்கடி போற? போகாதடி, எங்க கூடயே இருடி.
அப்படியா? எனக்கு பதில் அந்த ஊதா மண்டை இருக்குல்ல, அதுக்கு பெயிண்ட் அடிச்சு ஜோசியம் பாருங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். ஏ கிளி, எப்படியாச்சும் என் கையில கிடைக்காமையா போவ? இரு, உன்னை அடிச்சு சூப்பு வச்சு போடுறேன். சரி, நான் கிளம்புறேன்.